வாழ்வில் பணம் ஒன்றுதான் பிரதானம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே சொந்த வீடு, காரு, நமக்குன்னு ஒரு மரியாதை எதை வச்சு வருதுன்னு கேட்டிங்கன்னா பணத்தை வச்சு தான். நீங்கள் உழைக்கிற உழைப்பின் மூலமாக பணமும் வரணும், கூட புண்ணியமும் வரணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நிலைமை இல்லை. பணத்தை அடிப்படையாக வைத்துத்தான் உறவுகள், நண்பர்கள், உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கல்லறை போகிற வரைக்கும் சில்லறை தேவை. ஆனால் நம் காலகட்டத்திற்கு பிறகு நமது சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும். எந்த நோய் நொடி இல்லாமல், விபத்து இல்லாமல், எந்த விதமான அசம்பாவிதம் நிகழாமல், சுமங்கலியாக நமது பேரன், பேர குழந்தைகள், பேத்திகள் எல்லாம் வாழணும் அப்படின்னா தொழிலுடன் சேர்த்து புண்ணியமும் சேர்த்துக்கணும். பணம் சம்பாதிக்க பல வழிகள் இருக்கிறது. ரெண்டு பதினொன்று வேலை செஞ்சால் பணம் வரும், ஆறு பத்து வேலை செஞ்சால் பணம் வரும் ஜாதகத்தில். ஆனால் பணம் மாத்திரமே மனிதனை உரைக்கிற உரைகள் கிடையாது. பணம் வரும், போகும். இறைவன் எனக்கு பாஞ்சாலியின் சேலையை போல துன்ப மேகங்களையும் துயர தூரங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அதை கற்றுவதற்கு கற்றுக்கொள்வதற்கு நான் வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறேன் தவிர ஒரு பொழுதும் பணம் இல்லையே என்று வருத்தப்பட்டதாக வாழ்நாளில் சரித்திரம் கிடையாது. இறைவன் என்னை மடை மாற்றுகிறான், திசை மாற்றுகிறான். துன்பத்தையும் துயரத்தையும் அள்ளி மாலைகளாக போட்டாலும் கூட எனக்காக ஒரு வெண்கொற்ற குடையை அவன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஆனால் சிந்தனையாளர்களுடைய பார்வை இப்படி இருந்தாலும் கூட நமது உறவுகள், நண்பர்கள், நட்புகள், நம்மை சுற்றி இருக்கிற வட்டங்கள் பணத்தை வைத்துத்தான் நம்ம எடை போடுகிறார்கள். பணம் தான் பிரதானம். நீங்கள் படிச்சிருக்கலாம், பிஹெச்டி வாங்கியிருக்கலாம், பட்டங்கள் வாங்கியிருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அழகாக இருக்கலாம், சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கலாம், அதெல்லாம் இது கிடையாது. பணம் இருக்கா, உங்களுடைய தகுதி இந்த உலகத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. பணம்தான் அளவுகோல், பணம்தான் எடை, எடை தராசு. எனவே பணத்தை சம்பாதியுங்கள், எதிர்காலத்துக்காக சேர்த்தி வச்சுக்கோங்க. குழந்தைங்க, பையன் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கையேந்தி வாழக்கூடிய ஒரு வாழ்வை, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் சேமிப்பான வாழ்க்கையை, கடைசி காலத்தில் பென்ஷன் வர மாதிரி இறுதி மூச்சு வரைக்கும் நம்ம காலில் நின்று நமக்கு எப்போ நம்ம சாப்பிட்ற தட்டை நம்ம கை கழுவ முடியாமல் போகுதோ, ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறதுக்கு கூட பிறரை எதிர்பார்க்கிறோமோ, அப்பொழுது இந்த உலகத்தை விட்டு போயிடணும். அது வரைக்கும் பணம் தேவை. பணத்தை சம்பாதியுங்கள். மற்ற எதுவுமே தராததை பணம் கண்டிப்பாக நமது தரும். பணம் வந்துட்டால் எல்லாரும் நம்மை நோக்கி வருவாங்க. எல்லாத்தையும் ஈர்க்கிற ஆற்றல் பணம். பணத்தை சம்பாதியுங்கள் நேர்மையான வழியில்.